அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆடி மாதத்தில் பெண்கள் கட்டாயம் இந்த ஐந்து விஷயங்களை செய்யுங்கள், நினைத்தது அனைத்தையும் அம்பாள் நிறைவேற்றுவாள்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி இந்த ஆடி மாதத்துல என்னென்ன விஷயங்களை நாம பெண்கள் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆடி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மாதம். நாம இறைவனை வழிபாடு செய்வதற்காகவே சில மாதங்களை நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சொல்லி வச்சிருக்கிறாங்க. இப்ப புரட்டாசி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா பெருமாளை வழிபாடு செய்வதற்குரிய மாதம். அதே மாதிரி இந்த ஆடி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அம்பாளை வழிபாடு செய்வதற்கு உகந்த மாதமாக இது வந்து கருதப்படுகிறது. இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு மாலை பொழுதாக இருக்கக்கூடியது. அதாவது தாட்சியாயன காலத்தில் ஆரம்பமாக கூடியது இல்லைங்களா? அப்ப தேவர்கள் மாலை நேரத்துல அவங்க அம்பாளை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் தான் இந்த ஆடி மாதம். நாமும் இந்த ஆடி மாதத்துல அம்பாளை வழிபட்டோம் அப்படின்னா நாம வேண்டுகிற வரங்களை அனைத்தையும் அம்பாள் தருவாள். அப்படிங்கிறதுனாலதான் இந்த ஆடி மாதத்துல அம்பாளுக்கு கூழ் ஊத்துறது, திருவிழாக்கள் நடைபெறுவது, இது மாதிரியான விசேஷங்களை நம்மளுடைய முன்னோர்கள் வச்சாங்க. உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் கோவில், அது எந்த அம்பாளாக இருந்தாலும் சரி, மாரியம்மனா இருக்கலாம், காளியம்மனா இருக்கலாம், எந்த அம்பாள் கோவிலாக இருந்தாலும் அங்கு சென்று ஆடி மாதம் முழுவதும் வழிபட்டாலும் சிறப்பானது. ஆனால் எங்களால தினமும் கோவிலுக்கு போக முடியாதவர்கள் ஆடி செவ்வாய்க்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை போவது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. குடும்பத்துல ஒற்றுமை மேம்படணும் அப்படிங்கிறவங்க ஆடி ஞாயிற்றுக்கிழமையும் இதுல வந்து ரொம்ப சிறப்பான பலனை வந்து கொடுக்கக்கூடியது. அதனால ஆடி மாதத்துல வரக்கூடிய இந்த மூன்று கிழமையும் உங்களால அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் கோவிலுக்கு சென்று தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். ஆடி மாதம் முதல் நாள் நம்ம எல்லாருமே வந்து வழிபாடு செய்வதற்கு தயாராகக்கூடிய நாள் வியாழக்கிழமையில நம்மளுக்கு பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்த ஆடி மாத முதல் நாள் நம்மளுக்கு வியாழக்கிழமையோடு வருகிறது இல்லைங்களா? அப்ப நம்ம புதன்கிழமையே வீடு கீடு எல்லாம் நம்ம எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சிடணும். எப் எக்காரணத்தை கொண்டும் வியாழக்கிழமை சுத்தம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. ஏன்னா வியாழக்கிழமையில நம்மளுக்கு நிறைய வழிபாடுகள் செய்யக்கூடிய காரணத்தினால புதன்கிழமையே நீங்க வீடுகளை சுத்தம் பண்ணுவதுதான் சிறப்பானது. இந்த ஆடி முதல் நாள்ல என்னென்ன வழிபாடுகள் நாம செய்யணும் அப்படிங்கிறத பத்தி நான் தனியா ஒரு பதிவு கொடுக்கறேன். இதுல போட்டோம் அப்படின்னா ரொம்ப லென்த்தா போயிரும் வீடியோ. அதனால நீங்க புதன்கிழமையே நல்லா வீடு வாசல் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க.
நிலைவாசல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நாம எப்படி இந்த மார்கழி மாதம் முப்பதும் நம்ம நிலைவாசல்ல தீபம் ஏத்த சொல்லுவோமோ அதே மாதிரி இந்த ஆடி மாதம் முழுவதும் நம்மளுக்கு இந்த நிலைவாசல் வந்து ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா இந்த ஆடி மாசத்துல நிலைவாசல்ல நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு மாவிளை தோரணம், வேப்ப இலை தோரணம் கட்டுவது சிறப்பான பலனை நம்மளுக்கு கொடுக்கும். இது அம்பிகையை நம்ம வீட்டுக்குள் வர வைக்கக்கூடிய ஒரு எளிய வழிபாடுன்னு நாம சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்க ஊர்ல இருக்கக்கூடிய அம்பிகையின் கோவில், எந்த அம்பிகையா இருந்தாலும் சரி, அங்க வந்து வழிபாடுகள் இந்த இதுல வந்து நிறைய வந்து அம்பாள் கோவில்ல கூழ் ஊத்துவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூச்சட்டி எடுப்பாங்க, குங்கும அர்ச்சனை செய்வாங்க. இதுல உங்களுக்கு உங்க ஊர்ல என்ன செய்யறாங்க, எந்த மாதிரி வழிபாடு செய்யறாங்க அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த வழிபாட்டுல நீங்க கலந்து கொள்வது அப்படிங்கிறது சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு, இந்த ஆடி மாதத்துல குலதெய்வ வழிபாடு ரொம்ப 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 முக்கியம். அதனால வாய்ப்பு இருக்கிற எல்லாருமே இந்த ஆடி மாதம் முடிவதற்குள் உங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு ஒரு முறையேனும் சென்று வழிபாடு செஞ்சுட்டு வருவது அப்படிங்கிறது ரொம்ப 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 சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். அதிலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்க வெளிநாட்டுல இருக்கிறீங்க, இல்ல வெளி மாநிலத்துல இருக்கிறீங்க, உங்களால வந்து குலதெய்வம் கோவிலுக்கு போக முடியாதவர்கள் உங்க வீட்லயே கலசம் வச்சு நீங்க இந்த குலதெய்வ வழிபாட்டை வந்து செய்து கொள்ளலாம். இதுவுமே ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி இந்த ஆடி மாதத்துல உங்க வீட்டிற்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுப்பது உங்களுடைய மாங்கல்ய பலத்தை வந்து அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. வயதில் மூத்த சுமங்கலிகள்லாம் வர்றாங்கன்னா அவங்களுக்கு குங்குமம் கொடுத்து நீங்க வந்து ஆசீர்வாதம் வாங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இதுல இந்த கொடுக்கறதுக்காகவே நீங்க எல்லா சைஸ்லயும் ஒரு ரெண்டு ரெண்டு வளையல் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு பிளவுஸ் பிட்டு, நல்லா வசதியா இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு பிளவுஸ் பிட்டு, ரெண்டு வாழைப்பழம், மஞ்சள், குங்குமம், இந்த வளையல், கொஞ்சம் பூ வச்சு இந்த தாம்பூலத்தை ரெடி பண்ணி நீங்க கொடுத்துடுங்க. எங்களால அந்த அளவுக்கெல்லாம் ரொம்ப வசதி இல்லை அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னா மஞ்சள் குங்குமம், நம்ம மஞ்சள் கயிறு வச்சிருப்போம் இல்லைங்களா, அதோட வாங்கி வச்சுக்கோங்க. அந்த மஞ்சள் கயிறு, மஞ்சள், குங்குமம், கொஞ்சமா பூ, ரெண்டு வாழைப்பழம் வச்சு நீங்க கூட ரொம்ப எளிமையா அந்த தாம்பூலத்தை உங்க வீட்டிற்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு கொடுங்க. இதுவுமே ரொம்ப ரொம்ப நல்ல பலனை நம்மளுக்கு கொடுக்கும். ஏன்னா இந்த ஆடி மாதத்துல நம்ம வீட்டிற்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்கள் அம்பாளும் நம் வீடு தேடி வருவாள் அப்படிங்கிறது ஐதீகம். அதனாலதான் நம்மளுடைய முன்னோர்கள் இந்த ஆடி மாதத்துல எந்த சுமங்கலி பெண்கள் வந்தாலும் அவங்களுக்கு இந்த தாம்பூலம் கொடுக்கக்கூடிய பழக்கத்தை வந்து வச்சாங்க. அவங்க ரூபத்துல அம்பாளே நம் வீட்டிற்கு வருவதாக ஐதீகம். அதனால உங்க வீட்டிற்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு கட்டாயம் இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்க செய்யுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் முழுவதும் நாம அம்பாள் வழிபாடுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டோம். ஆனா பெண்களாக கூடிய நாம என்ன பண்ணுவோம்னா, பெண்களுக்கு மாதவிடாய் காலம் அப்படிங்கிறது வரும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஆடி வெள்ளி அப்படிங்கிறது முதல் வெள்ளி, இரண்டாம் வெள்ளி, மூன்றாம் வெள்ளின்னு நம்ம வந்து வழிபாடுகள் அனைத்தையுமே செய்வோம். இப்ப இதுல பெண்களுக்கு மாதவிடாய் காலம் எப்ப வரும் அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு ஏத்த மாதிரி திட்டமிட்டு நீங்க வழிபாடுகளை செஞ்சுக்கோங்க. ஒரு சிலரால இந்த ஆடி மாதத்துல விளக்கு பூஜை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க விளக்கு பூஜை நீங்க வீடுகள்லயே செய்யலாம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒவ்வொரு ஊர்கள்ல பொதுவா அம்பாள் கோவில்ல விளக்கு பூஜை வந்து வைப்பாங்க, திருவிளக்கு பூஜை அப்படின்னு வைப்பாங்க. அதுலயும் நீங்க கலந்து கொண்டு விளக்கு பூஜையை நீங்க செய்து கொள்ளலாம். வீடுகள்ல நீங்க செய்யறீங்க அப்படின்னா தாராளமா செய்யலாம். அதே மாதிரி அம்பாளுக்கு மாவிளக்கு போட்டு வழிபாடு செய்யக்கூடிய வழக்கமும் இருக்குது. கண்டிப்பா உங்களுக்கு அந்த மாதிரியான வழக்கம் இருக்குதுன்னா நீங்க அதை செஞ்சுக்கலாம். வீட்லயே அம்பாளுக்கு மாவிளக்கு தீபம் போட்டு வழிபாடு செய்யலாம். மாவிளக்கு தீபம் வீடுகள்ல ஏற்றலாமா அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும். தாராளமாக மாவிளக்குல தீபம் போட்டு நீங்க இந்த வழிபாட்டை வந்து செய்யலாம். இந்த ஆடி மாதத்துல குங்கும அர்ச்சனை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நீங்க திருவிளக்கு பூஜைகள்லாம் செய்யறீங்க அப்படின்னா குங்கும அர்ச்சனை செய்யுங்க. இதுல லலிதா சகஸ்ர நாமம் பாராயணம் பண்ணுவது ரொம்ப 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 சிறப்பான பலனை கொடுக்கும். அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணலாம். கண்டிப்பா வாய்ப்பு இருக்கிற எல்லாருமே இந்த ஆடி மாதத்துல பெண்கள் கட்டாயம் இப்ப நான் எத்தனை விஷயங்கள் சொல்லியிருக்கேனோ இதுல எதெல்லாம் உங்களால ஃபாலோ பண்ண முடியுமோ கண்டிப்பா அதை செஞ்சு பாருங்க. அம்பாள் நீங்கள் நினைத்ததை நிறைவேற்றுவாள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.